சிறிய சேவை இதை நீ ஏற்றுக்கொள்வாயாக. நீ கொடுத்த ஆற்றலினால் உனக்காக வேண்டி நாங்கள் செய்த ஒரு சின்ன முயற்சி, இதில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரிடமிருந்தும் ஏற்றுக்கொள்வாயாக. இந்த முயற்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் தரக்கூடிய இங்கே குழுமி இருக்கின்ற பெருமக்கள் அத்தனை பேர்களுக்கும் நீ அவருடைய வருகையை ஏற்றுக்கொள்வாயாக. இந்த விழா இங்கே நடப்பதில் நான் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எட்டு ஒன்பது வருடங்களாக என்னுடைய உரையை ரமலானிலே கேட்டு அலுத்து போயிருக்கின்ற இந்த பெருமக்கள் நிச்சயமாக நாம் இங்கே விழாவை நடத்தினால் வருவார்கள் என்ற ஒரு நல்ல நம்பிக்கையின் பேரிலே இந்த விழாவை இங்கே நாங்கள் ஏற்பாடு செய்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அலுப்பையும் பாராமல் நீங்கள் அனைவர்களும் இங்கே அழை வந்ததற்காக வேண்டி நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை இங்கே நடத்துவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எழுபத்தி மூன்று என்று நினைக்கின்றேன், கவிஞர் கண்ணதாசன் அவர் திடீரென்று குர்ஆனுக்கு விளக்க வேண்டும், உரை எழுத வேண்டும் என்று எண்ணினார். அப்பாஸ் இப்ராஹிம் என்ற பினாமியினுடைய பெயரிலே எழுதவும் செய்தார். அது மாத பத்திரிகைகளை போன்று, குமுதம் போன்று, கல்கண்டு போன்று ஒவ்வொரு கடைகளிலும் தொங்கிக் கொண்டிருந்தது. குர்ஆனுக்கு அவர் விளக்க உரை எழுதினார். அது என்ன சங்கடம் என்றால், மரியம் அலி இஸ்லாமும் இஸ்மா மரியம் அலி இஸ்லாமும் ஈசா அலி இஸ்லாமும் கானா யகுலானி தாம கானா யகுலானி தாம ரெண்டு பேரும் சாப்பாடு சாப்பிட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அதற்கு அவர் அவர்கள் இருவரும் சாப்பிடவில்லை, உணவு சாப்பிடவில்லை என்று விளக்கம் எழுதியிருந்தார். அப்படியே நேர் எதிர்ப்பாக வரஃபைனா ஃபௌகக்கும் தூர், தூர் மலையை உங்களை விட உயரமாக ஆக்கினோம். மலை நம்மளோட உயரமாக தான் இருக்கும், தூர் மலையை உங்களோட உயரமாக ஆக்கினோம். இப்படி பல குளறுபடிகளோடு அவர் தஃசீரை வெளியிட்டிருந்தார். அது தொடரவில்லை, அல்லாஹ் பாதுகாத்து விட்டான். இரண்டு மூன்று ஜுஜுக்களோடு அது முடிவுரைக்கு வந்தது. ஆனால் அந்த நேரத்தில் ஏற்பட்ட வெறி எனக்கு, நம்மளாம் இஸ்லாத்துல ஒரு ஆலிம்சாமி இருந்த என்ன பயன், எவயமெல்லாம சம்பந்தம் இல்லாதவன்லாம் இதற்கு உரை எழுத வந்துட்டான். அட ஒழுங்கா அர்த்தம் எழுதுனா பரவாயில்ல, சாப்பிட்டாங்கன்னு இருக்கிறதுக்கு சாப்பிடலன்னு எழுதுறான். இது எவ்வளவு பெரிய தவறுல கொண்டு போய்விடும்டா. சாப்பிட்டவரை சாப்பிடவில்லை என்று சொன்னால் தெய்வகுமாரர் என்பதற்கு சாட்சியாக வல்லவா இந்த குர்ஆன் அமைந்துவிடும் என்று ஒரு வெறி ஏற்பட்டது. நாம் எப்படியாவது ஒரு தஃசீரை எழுதணும் என்பதாக எனக்கு அப்பொழுது வெறி கிளம்பியது.
அதன் பிறகு இந்த குர்ஆன் குறையில மா குர்ஆன் மாத கட்டுரைகள் எழுதுவேன். திருக்குர்ஆனை ஆயத்தை அடிப்படையாக கொண்டு அது நீங்கள் எல்லாம் நான்காம் பாகம் வரை பெற்றிருக்கிறீர்கள். ஐந்தாம் பாகம் இன்று இத்தோடு அதுவும் வெளியிடப்படுகிறது, மூச்சு காட்டாமல் வெளியிடப்படுகிறது. ஐந்தாம் பாகம் இதோ அங்கு விற்பனைக்கு வைத்திருக்கிறது. முன்னூத்தி இருபது பக்கங்கள், நூத்தி எண்பது ரூபாய் விலை. மூச்சு காட்டாமல் அதுவும் வெளியிட வெளியிடப்படுகிறது ஐந்தாவது பாகம். இந்த குர்ஆன் குறைக்கு விளக்கு எழுதுகிற பொழுது ஆளுங்கள் எல்லாம் என்னிடத்தில் சொல்வார்கள், அதற்கு ஒரு ஆயத்துக்கு நீங்க அர்த்தம் எழுதுறீங்க, அந்த ஆயத்துக்கு அர்த்தம் எழுது பொருத்தமா இருக்கு, ஏன் குர்ஆனுக்கு புறான் நீங்க அர்த்தம் எழுதுனா என்ன என்பதாக என்னிடத்தில் அடிக்கடி கேட்பார்கள். ஒரு ஆயத்துக்கு மட்டும் விளக்கு அர்த்தம் எழுதுறீங்க, அந்த அர்த்தம் கச்சிதமா பொருந்தி வருது, குர்ஆனுக்கு புறா நீங்க எழுதுனா என்ன என்பதாக கேட்பார்கள். அது மனதிலே இன்னும் கொஞ்சம் வெறிய வளர்த்தது. குர்ஆன் குரல் ஆசிரியர் மௌலானா அஷ்ரஃப் அலி தாமத் பிரகாத்து அவர்கள் என்னிடத்தில் வேண்டுகோள் விடுத்தார்கள், குர்ஆனுக்கு தஃசீர் தர்ஜுமா எழுதித்தாங்க, மாதா மாதம் நான் உங்களுக்கு ஒரு ஊதியம் தருகிறேன் என்பதாக அவர்கள் என்னிடத்தில் அப்பொழுது வேண்டிக் கொண்டார்கள். என்னவோ தெரியவில்லை, அப்பொழுதும் அதை வெளியிட முடியவில்லை. அதன் பிறகு தொள்ளாயிரத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரம் வரை, தொண்ணூத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரம் வரை மந்தவெளியிலே இமாமாக பணியாற்றினேன். அப்பொழுது ஓய்வு அதிகமாக கிடைத்தது. எனவே எழுதுவோம் என்று ஒரு ஒன்னரை ஜுசுக்கு எழுதிட்டேன். ஒன்னரை ஜுசுக்கு தர்ஜுமா மட்டுமல்ல, விளக்க உரையும் தஃசீரும் அது சம்பந்தமான எல்லாமே எழுதினேன். எழுது பார்த்தா பெரிய புத்தகம் மாதிரி வந்துருச்சு ஒன்றரை ஜுசுக்கே. அப்ப யோசித்தேன், இதை வெளியிட நம்மளால முடியுமா? இதை வெளியிட வேண்டுமானால் கோடிக்கணக்கான ரூபாய் செலவாகும். இதே மாதிரி எழுதி வெளியிட்டார். இஸ்லாத்தில் ஒரு பெரிய சங்கடமான செய்தி என்ன தெரியுமா? புத்தகங்கள் வெளியிடலாம், பணம் செலவாகும், திரும்ப வராது. போன வரம் திரும்ப வராது. வாசல்ல எவனாவது ஒருத்தன் புத்தகம் வாங்க வருவானா, அன்னைக்கு ஐநூறு ரூபாய் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கணும். ஓடுற பணம் பூரா எங்க போகுதுன்னே தெரியாது. இப்ப கண்ணியத்திற்குரிய மஹமூத் ஹாஜியார் அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இப்ப செலவழிச்சு வெளியிடுறாங்க. அந்த முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா அவருக்கு வந்து சேர்றது சீக்கிரமா வந்து சேரணும், எல்லாரும் துவா செய்யுங்க, திரும்ப வராது. அது ஒரு ஆழங்காண முடியாத பள்ளம். இது நம்ம ஒருத்தனா இருந்துட்டு இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சாம அப்படியே போட்டதை தூக்கி மூலையில போட்டு பிறகு அதை எழுதக்கூடாதுங்கிற முடிவிலே நான் நாளை கடத்தி அல்ஹம்துலில்லாஹ் அதற்கு பிறகு சிறப்பாக வீரச்சோழனிலே நிர்வாகத்தில் முதல் முதல்வர் என்ற பொறுப்பை ஏற்று ரெண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த காலகட்டத்தில் தான் நம்முடைய முன்னாள் தலைவர் மர்ஹூம் அல்லாஹ் அவருடைய கபரை ஒளிமயமாக்குவானாக இக்பால் ஹாஜியார் அவர்கள் என்னுடைய திருக்குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பையினுடைய ஆவலை பார்த்து, ஹஸ்ரத் உங்களை நான் பாக்கியத்துல சேர்த்து விடவா, பாக்கியத்துல தமிழ் மொழிபெயர்ப்புக்கு ஆள் தேவைப்படுது, உங்களை நான் சிபாரிசு செய்யட்டுமா என்று கேட்டார். அப்துல் சாட்சி, அப்துல் மூலமாக தான் கேட்டார். பாக்கியத்துல தமிழ் தர்ஜுமா அந்த தஃசீர் வெளியிடுறாங்க ஜவாஹிர் குர்ஆன், ஒரு பெரிய முயற்சி, அருள் முயற்சி. அல்லாஹ் தஆலா அதை சீக்கிரமாக முடித்து தருவானாக.
ஒரு பெரிய முயற்சி நடந்து கொண்டிருக்கு, அதுல உங்களை நான் பணிக்கு சேர்த்து விடுவா என்பதாக இக்பால் ஹாஜியார் மூலமாக கேட்டார். ஆனால் என்னமோ என்னுடைய மனம் ஒப்பவில்லை, அதற்கு நான் சம்மதம் தெரிவிக்கவில்லை. இந்த நேரத்தில் தான் நம்முடைய அமானத் ஹஜ் சர்வீஸில் தொடர்ந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பது வருடங்களாக ஹஜ்ஜிக்கு போன அந்த அனுபவத்திலே மரைக்கார் அவர்கள், நாம் ஒரு அறக்கட்டளை துவங்க வேண்டும், இதனால் ஒரு பெரிய சேவை செய்ய வேண்டும் என்று தன்னுடைய மனக்கருத்தை என்னிடத்தில் சொன்னார். அப்போது நான் சொன்னேன், இப்படி எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அதை வேண்டாம் செய்றீங்களா என்று. அவரும் சம்மதித்து அல்ஹம்துலில்லாஹ் ஏற்றுக்கொண்டார். அல்லாஹ்வின் அருளால் அவருடைய அருமுயற்சியை அவர் சம்மதம் சொன்னதற்கு பிறகுதான் இதை எழுத ஆரம்பித்தேன். இதை கூட தர்ஜுமா தஃசீர் எல்லாம் எழுதலாம் என்றுதான் எழுதினோம். கடைசியில் அது காலப்போக்கிலே அது ஒரு சீக்கிரமாக நடைபெறக்கூடிய காரியம் அல்ல என்பதை தெரிந்து, சரி முதல்ல தர்ஜுமா மட்டும் எழுதுவோம், அது மக்களை சென்றடையட்டும், அதுக்கு பிறகு விரிவுரை எழுதலாம் என்பதாக ஒரு முடிவுக்கு வந்து கிட்டத்தட்ட இங்கே சொல்லப்பட்டதை போன்று ஏழு வருடங்கள் அருமுயற்சியிலே இந்த திருக்குர்ஆனை நாங்கள் எழுதி முடித்தோம். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சனது வழங்கி ஒரு கல்வி ஒரு மாணவரை கொண்டு போய் அறக்கட்டளையில் விட்டா ஏழு வருஷத்துல ஒரு சனது கொடுத்துருவாங்க. அந்த ஏழு வருடங்கள் முயற்சி செய்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த தஃசீர் உங்களுடைய கைக்கு வருகிறது. இதுல என்னுடைய அன்பு சகோதரர் மௌலவி கலீல் ரஹ்மான் அவர்களை நான் பாராட்டாமல் இருக்க முடியாது. கலீல் ரஹ்மான் துணை ஆசிரியராக என்னோட பேர் சேர்த்து நாங்கள் இரண்டு பேருடைய பெயரை தான் பதிவு செய்திருக்கிறோம். அவர் அருமுயற்சி, அவர் உஸ்தாதா நான் உஸ்தாதாங்கிற கேள்வி எனக்கு சமயத்தில் வந்துடும். அவர் எந்த மாணவர், முன்னே சொன்னவர் என்னுடைய மாணவர், நான் மதரசா விட்டு விலகுங்கிறது தான் அவரும் விலகினார். அப்படிப்பட்ட என் மீது ஆழ்ந்த பக்தி உள்ள மாணவர். நான் அங்கிருந்து திருப்பி அனுப்புவேன், தப்புன்னு இவர் திருப்பி அனுப்புவார், திருப்பி அனுப்புவான், திருப்பி இது மக்கள்கிட்ட போகாதுன்னு திருப்பி அனுப்புவார். இப்படி அவர் உஸ்தாதா நான் உஸ்தாதான்னு தெரியாது, மாற்றி மாற்றி எப்படியோ அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு வருமாக ஒன்று சேர்ந்து இது வந்திருக்கிறது. அவருடைய அருமுயற்சி பாராட்டத்தான் வேண்டும். அவருடைய அருமுயற்சியின் பாரால் தான் இந்த குர்ஆன் உங்களுடைய கைகளுக்கு திகழ இருக்கிறது. கணியத்திற்குரிய நம் முன்னால் பேசி சென்று விட்ட பேராசிரியர் சேமும் முகமது அலி அண்ணன் அவர்களும் அவர்கள் தமிழை சிறப்பாக செய்து கொடுத்தார்கள். நாங்கள் தைரியமாக வெளியிடுவதற்கு அதான் காரணம். ஏன்னா நம்ம ஆலிம் சாக்களுக்கு தமிழ் வராது. ராணா ராணா லானா லானா அந்த பெரிய நானாவா மூணு சொல்லி நானாவா இந்த பிரச்சனை இருக்கும். ஆனா அவர் பார்த்துட்டதுனால நிச்சயமா சரியா தான் இருக்கு என்ற நம்பிக்கை வந்துருச்சு. அவர் பார்த்ததுனால அவற்றை கொடுத்துட்டோம், அவர் பார்த்துட்டார் என்று அந்த சந்தேகம் இல்லாமல் ஆகிவிட்டது. அவருடைய முயற்சியிலையும் இது அற்புதமாக வெளியாகி வந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக வந்ததற்காக வேண்டி நாம் பாராட்டுகின்றோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, எனக்கு இன்னொரு ஆசை.
இதற்கு விரிவுரை எழுத வேண்டுமேயானால் அல்பாக்கியா சாலிஹாத்தில் ஜவாஹிருல் குர்ஆன் வெளியிடுகிறார்கள். எனவே விரிவுரை தேவையில்லை. எனக்கு குரல், அதாவது இதை அப்படியே குரல் வடிவமாக மாற்றி அதை ஒரு கேசட்டாக வெளியிட வேண்டும். நானே குர்ஆனை யாராவது ஓதச் சொல்லி நான் மொழிபெயர்ப்பு, அல்லது நானே ஓதி நானே மொழிபெயர்ப்பு, எப்படியாவது ஒரு கேசட்டாக வெளியிட வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தாலா அந்த குரல் ஒலியையும் சேர்த்து வெளியிட ஆவண செய்வானாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ்விடத்தில் நான் ஒரு பெரிய நன்றி செய்து கொள்கிறேன். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனை, மனநிறைவு, ஏதோ அல்லாஹ்வுடைய கலாமுக்கு ஒரு முயற்சியை செய்து விட்டோம் என்ற ஒரு மனநிறைவு. அல்லாஹ் எனக்கு என்னை பல வகையிலே சிறப்புப்படுத்தி இருக்கிறான். கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக மாணவர்களுக்கு உழைத்து என்னுடைய ஆயுளில் அல்லாஹ்வுக்காக நான் செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவாக செய்திருக்கிறேன். நிறைய ஆலிம்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். அதே போன்று அல்லாமானத்த ஹஜ் சர்வீஸின் வாயிலாகவும் இன்னும் பிற ஹஜ்ஜுகள் முன்னாலே செய்ததன் மூலமாகவும் பல்லாயிரக்கணக்கான ஆஹாஜிகளுக்கு அவர்களை நல் வழிகாட்டி இன்றும் அவர்கள் நினைவு கூறுகிற அளவிற்கு தக்வாவின்பால் அவர்களை திருப்பிவிட்டு, அவர்களுடைய வாழ்க்கையை தக்வாவின்பால் திருப்பிவிட்டு ஒரு பெரிய முயற்சியை நான் செய்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்றே நம்மால் முடிந்த அளவுக்கு எங்கெல்லாம் கூட்டத்திற்கு கூப்பிடுகிறார்கள் அங்கெல்லாம் சென்று கூட்டத்தில் கலந்து கொள்ளும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு கருத்தை மக்கள் மனதிலே பதிய வைக்க வேண்டும் என்று சென்று அதை அதிலே வெற்றி கண்டு ஒவ்வொரு கூட்டங்களுக்கும் பல நாடுகளுக்கும் சென்று இஸ்லாமிய சேவையும் செய்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மஸ்ஜித் மஃமூரில் ஏழு வருஷத்திற்கு மேலாக எட்டு வருஷமாக ரமதான் காலங்களிலே அவர்களுக்கு என்னால் முடிஞ்ச செய்தியை செய்திருக்கிறேன். பத்தொன்பது இருபது ஹஜ்ஜுகள் செய்திருக்கிறேன். எல்லா வகையிலையுமே ஒரு பரிபூர்ணமாக ஒரு மனிதனால் அல்லாஹ்வுக்கு என்ன செய்ய முடியும், அவனுக்கு கொடுத்த அந்த இல்முக்கு எவ்வளவு நன்றி செய்ய முடியுமோ அந்த அளவை செய்திருக்கிறேன் என்ற மன நிறைவோடு இந்த இடத்தில் நான் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹ் தஆலா இதை கபூல் செய்வானாக. இதை போன்றே ஒவ்வொரு ஆலிம் இடத்தில் நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் ஏதாவது சாதனைகளை செய்யுங்கள். வெறும் ஆலிமாக இருந்துவிட்டு சென்று விடக்கூடாது. ஏதாவது ஒரு சாதனைகளை மக்களுக்கு நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு பணிகளை நீங்கள் செய்யுங்கள். காலம் உருண்டோடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இதை நீங்கள் செய்துவிட வேண்டும் என்று நான் அவர்களிடத்தில் வேண்டுகோள் வைத்துக் கொள்வேன். நான் நான் சென்று விட்டாலும் என்னுடைய இந்த ஐந்து திருக்குர்ஆன் தென்துடி பாகங்கள் என் பின்னால் காலம் சொல் காலமெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும். நான் சென்று விட்டாலும் எனக்கு பின்னால் இந்த தஃசீரா நூற்றுக்கணக்கான அல்லது ஐம்பது அறுபது வருடங்களாவது அது பேர் சொல்லிக் கொண்டிருக்கும். எனக்கு பின்னால் அதை பார்ப்பார்கள் எல்லாம் மக்ஃபிர்லஹு என்று சொல்ல மாட்டார்களா என்ற நப்பாசியின் பெயரில் தான் இந்த அற்புதமான முயற்சிகளில் என்னுடைய நேரங்களை நான் செலவிட்டுக் கொண்டிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹு தாலா என்னுடைய அருமை தலைவர், எங்களுடைய ஜாமியா ஹைராத் இஸ்லாம் அரபிக் கல்லூரியுடைய தலைவர் K S M K S O M Basheer Ahmed Hajiyar அவர்கள் இங்கே வருகை வந்திருக்கிறார்கள். தப்சீரிலே முதலில் வடகரை O.M. அப்துல் காதர் என்று இருக்கிறதே என்பதாக அவர்கள் நினைக்கக்கூடும். என்ன வீரசோழன் போடலன்னு நினைக்கக்கூடாது. அஞ்சாவது பாகத்துல முதல் பக்கத்துல போட சொன்னது அந்த ஹஜரத் ரெண்டாவது பக்கத்துல போட்டு வச்சிருக்கிறாரு. வீரசோழன் ஜாமியா ஹைராத்துல் இஸ்லாம் பேராசிரியர் என்பதை ஐந்தாம் பாகத்தில் வெளியிட்டிருக்கிறேன்.
இதிலே வடகரை என்ற என்னுடைய சொந்த ஊரை சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் ஊருக்கு போகும்போதெல்லாம் எல்லாருமே குறை சொல்லுவாங்க, உங்க ஊருக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? ஒரு புஸ்தகத்துல வீடூர் இருக்கு, ஒரு புஸ்தகத்துல மந்தவழி இருக்குது, ஒரு புஸ்தகத்துல அப்படி இருக்குது, நீங்க வீடூர் வடகரைக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு அவருடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தான் இங்கே வடகரை O.M. அப்துல் காதிர் என்று நான் போட்டு இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வரக்கூடிய புத்தகங்களிலே வீரசோழன், இந்த ஐந்தாம் பாகத்துல வீரசோழன் போட்டிருக்கிறேன். அதனால அடுத்த புத்தகங்கள்லாம் இன்ஷா அல்லாஹ் வீரசோழன் என்று நான் போடுவேன் என்று வாக்களித்து உங்கள் அனைவர்களுக்கும் நீங்கள் வந்ததிலே மிகப்பெரிய பூரிப்படைந்தவனாக, மிகவும் சந்தோஷமடைந்தவனாக விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.